நம்ம முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளைக்கு ஒரு பெண் காவல் அதிகாரியை கன்னத்துல அரைஞ்ச ஒரு திமுக உடன்பிறப்பு ஒரு பரிசு, அதாவது சிங்க சிலையை பரிசாக கொண்டு வந்து நம்ம முதலமைச்சருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதை தான் பாஜக தலைவர் annamalai அவர்கள் டீட்டெயிலா பெண்களுக்கு எதிராக இந்த திமுக அரசு, திமுக ஆட்சி, திமுக ஆட்கள் செய்யும் அக்கிரமங்கள், அதை ஆதரிக்கும் நம்ம தமிழக முதலமைச்சர். ஏன்னா இவ்வளவு பெரிய குற்றத்தை பண்ணிட்டு அவர் அந்த கட்சியிலையும் வைத்துக்கொண்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு சும்மா கெத்தா வந்து அந்த சிங்க சிலையை இழுத்து வந்து முதலமைச்சருக்கு பரிசு கொடுக்கிறாருன்னா அப்ப பெண்களை திமுகவினர் மதிப்பதே கிடையாது. முக்கியமா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருவண்ணாமலை ஆலயத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவல் ஆய்வாளரை கன்னத்தில் அறைந்து தாக்குதல் நடத்தியதோடு அது தொடர்பான வழக்கில் தலைமறைவாகி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்ற திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற நபர் தற்போது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கிறார். அதுவும் சிங்க சிலையை அப்படியே கெத்தா அப்படியே எடுத்துட்டு வந்து பரிசா கொடுக்கிறாரு. அதனை முதலமைச்சரும் சிரித்து கொண்டே பெற்றுக்கொள்கிறார். முக்கியமா பெண் காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்தியவரை காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் வரவேற்பு உபசாரம் செய்வது அளிப்பது பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் என்ன வகையான செய்தியை வெளிப்படுத்துகிறது என்பதை முதலமைச்சர் உணர்ந்திருக்கிறாரா அப்படின்னு முதலமைச்சருக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் கேள்விகளால் கிழித்தெடுத்திருக்காரு. இது மாதிரி ஒரு அக்யூஸ்டை நீங்க சிரிச்சு அவர் கொடுக்குற அந்த பரிசை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால், அதாவது அக்யூஸ்டுகளுக்கும் காவல்துறைக்கும் என்ன ஒரு தொடர்பு, காவல்துறைக்கும் மக்களுக்குமே என்ன ஒரு தொடர்பு அப்படிங்கிறத நீங்க கொஞ்சமாச்சும் உணர்ந்து செயல்படுறீங்களா? இது மாதிரி தப்பு செஞ்சுட்டு திமுக இருந்தா நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்தது, தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் குற்றவாளிகள் சிறிதும் பயமின்றி உலாவுவதும் திமுகவின் நிழலில் இருப்பதால் தான், திமுகவுடைய நிழலில் இருப்பதால் தான் என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணம் தான் இந்த செயல், இந்த நபர் அப்படின்னு சொல்லி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த போஸ்டை போட்டு திமுகவை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. இதற்கு முன்பு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் நடக்கும் 50-75% குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் தான் அதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. நீங்க சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் நடக்கும் பல பிரச்சனைகள்ல இந்த திமுகவுடைய நிர்வாகிகள் தான் இருக்காங்க. ஜாபர் சாதிக், அதாவது அகில இந்திய லெவலுங்கிறத தாண்டி இன்டர்நேஷனல் லெவல் மிகப்பெரிய ஒரு போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் திமுகவுடைய அயலக அணி தலைவராக இருந்திருக்காரு. இது மாதிரி நடக்கிற எல்லா குற்றங்களுக்குமே திமுகவை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. ஆளும் கட்சி அப்படிங்கிறதுனால இவர்கள் செய்யும் குற்றங்களை எல்லாம் காவல்துறை கண்டும் காணாமல் இருக்கின்றது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாகிறது. அதை தான் annamalai அவர்கள் கிழித்து ஆதாரத்தோடு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு தமிழ் மக்களும் ஷேர் பண்ணுங்க. இந்த திமுகவிற்கு ஓட்டு போட்டீங்களே, திமுகவுடைய ஒவ்வொருத்தவனும் திருட்டு பயலாக இருக்கிறான், திருடனாக இருக்கிறான் அப்படிங்கிறதை எப்போது உணர்வீர்கள்? அது மட்டும் இல்லாம திமுகவில் இருக்கும் அடிமட்ட தொண்டனுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இப்போது நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா பல ஆண்டு காலமாக திமுகவுக்காக உழைத்து தற்போது அந்த திமுகவினராலேயே தற்போது கஷ்டத்துக்குள்ளாகி பல திமுக நிர்வாகிகள் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி திமுகவினர் வந்து பல அராஜகங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பாஜக தலைவர் annamalai அவர்கள் கொடுத்த இந்த ஆதாரத்தை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.